விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
அந்தந்த இடத்திலேயே பிரித்து கொடுத்து நிலமற்றவர்களை நில உடைமையாளர்களாக மாற்றினார்கள். நான் ரெண்டே ரெண்டு செய்தி அம்மாவை பற்றி ஐயாவை பற்றியும் சொல்லவில்லை என்றால் எனக்கு மன நிறைவு இருக்காது. அதில் மிக முக்கியமானது இந்த கீழ்வெண்மணி. கீழ்வெண்மணி விவகாரத்தை மட்டும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். 1968இல், 1967இல் தான் ஆட்சி மாற்றம் நிகழ்கிறது. அண்ணா அவர்கள் முதலமைச்சராகிறார். அண்ணா நல்ல மனிதர், நல்ல இதயம் கொண்டவர், அன்பு சார்ந்த மனிதர் தான். ஆனால் 1968இல் அவர் ஆட்சிக்கு வந்த ஒரு ஆண்டிலேயே இந்த கீழ்வெண்மணியில் என்ன நிகழ்ந்தது? உலகம் முழுவதும் தேடி பார்த்தாலும் இதற்கு இணையான ஒரு கொடூரமான இரக்கமற்ற அரக்கத்தனமான செயல் இருக்க முடியாது. அவருக்கு ஒன்றுமில்லை, விவசாய கூலிகளாக தங்கள் வியர்வையை சிந்தி பாடுபடக்கூடிய அத்தனை ஏழைகளும் பாழைகளும் ஒன்றாகச் சேர்ந்து அந்த பண்ணையாரிடம் வைத்த விண்ணப்பம் வேறொன்றும் இல்லை. அரைப்படி நெல்லை நீங்கள் கொடுக்கக்கூடிய கூலியில் கூடுதலாக கொடுங்கள். வெறும் அரைப்படி நெல். இந்த அரைப்படி நெல்லை கூடுதலாக அவர்கள் கேட்டதற்காக 44 உயிர்களை தீயிட்டு கொளுத்தினார். அத்தனை பேர் பெண்கள், சின்னஞ்சிறு குழந்தைகள், சிறியவர்கள், ஓட முடியாதவர்கள், தப்ப முடியாதவர்கள். அவர்கள் ஒரு குடிசைக்குள்ளே போய் தாளிட்டுக் கொள்கிறார்கள். எப்படி சௌரி சௌரா கலவரம் நடந்தது, அதை பார்த்து ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி நிறுத்தினாரோ, அதைவிட கொடுமையானது இது. அதுவாவது துப்பாக்கி ஏந்தி சுட வந்த கான்ஸ்டபிள்களை இவர்கள் போய் தீயிட்டு கொளுத்தினார்கள். இது அப்பாவிகள், பெண் மக்கள், சின்னஞ்சிறார்கள் அனைவரையும் 44 பேரை உயிரோடு கொளுத்தினார்கள். 1968 கிறிஸ்மஸ் நாளன்று அம்மா அவர்கள் ஆசிரமத்தில் அமர்ந்து இந்த செய்தியை அறிகிறார். அறிந்த அந்த நேரத்திலேயே அவர் அடைந்த அதிர்ச்சி, இரவு முழுவதும் அவருக்கு ஏற்பட்ட வலி, எங்கோ வேறு கிராமங்களில் பயணித்து கொண்டிருந்த ஜெகநாதன் ஐயாவுக்கு செய்தி அனுப்பி ரெண்டு பேரும் அங்கே போகிறார்கள். பண்ணையார்களுடைய கொடுமையினால் அந்த கீழ்வெண்மணியே கலவர பூமியாக மாறியிருக்கிறது. எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு அத்தனை பேரும் அஞ்சி ஆமைகளாய் ஊமைகளாய் ஒடுங்கி கிடக்கிறார்கள். அந்த இடத்தில் ரெண்டு பேரும் போகிறார்கள்.
ஆனால் ரெண்டு பேரும் போனார்கள். ஒரு ஆண்டு முழுவதும் இவர்கள் அமைதி பணியில் ஈடுபட்டார்கள். ஆனால் ஒரு ஆண்டு முழுவதும் ஐயா ஜெகநாதன் இவர்களோடு இல்லை. அவர் சர்வசேவா சங்கம் என்று வினோபா உருவாக்கினார். அதனுடைய தமிழகத்தின் தலைவராக ஐயா ஜெகநாதனை நியமித்தார். எனவே எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கிறது, நான் நாடு முழுவதும் பாத யாத்திரை செல்ல வேண்டும், பாபாவை பார்க்க வேண்டும் என்று அவர் புறப்பட்டு விடுகிறார். ஒற்றை பெண்மணி அந்த கொடூரமான சூழலில், அந்த கலவர பூமியில், இரக்கமற்ற அரக்கர்களுக்கு நடுவே வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு அஞ்சுகிற அந்த ஏழை தொழிலாளிகள், நிலமற்ற விவசாயிகள், அவர்களிடம் பேசி பேசி காந்தி அமைதி படை என்பதை உருவாக்கி பெண் மக்களை மெல்ல மெல்ல பேசி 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 அவர்களை வைத்துக்கொண்டு ஊர்வலம் நடத்தி கம்யூனிஸ்டுகளிடம் போய் பேசி, ஜமீன்தார்களிடம் பேசி, எல்லாரிடமும் பேசி உரையாடுவதுதான் காந்தியத்தின் அடிப்படையே. காந்தி எப்பொழுதுமே எந்த பிரச்சனையையும் உரையாடல் மூலமாகத்தான் தீர்க்க முயல்வார். அதனாலே தான் ஜின்னாவை தேடி தேடி காந்தி போனார். காந்தியின் உயரத்திற்கு ஜின்னா ஒன்றுமே கிடையாது. ஆனால் முகமது அலி ஜின்னாவை அதற்காக அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர். அவர் இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தன்னுடைய கவலை முழுவதையும் அதிலே கொட்டியிருக்கிறார். சாதாரண மனிதன் இந்த முகமது அலி ஜின்னா, எந்த மார்க்க நெறியின்படியும் வாழாத மனிதன். ஆனால் அந்த மனிதனை மகாத்மா தேடி தேடி சென்று அவர் வீட்டில் உரையாடி உரையாடி அவரை பெரிய மனிதனாக்கி விட்டார் என்பார். கால்களாலேயே நடந்து போவார் காந்தி ஜின்னாவின் வீட்டிற்கு போய் அவரிடம் உரையாடுவார். அம்பேத்கரிடம் போய் உரையாடுவார். உரையாடி உரையாடி உரையாடுவதன் மூலமாக மாற்று கருத்துக்களை மாற்ற முனைவது. அந்த முயற்சியை அம்மா செய்து பிறகு 74 குடும்பங்கள் அங்கே நிலமற்ற விவசாய குடும்பங்கள், இந்த 74 குடும்பங்களும் இனியும் அடிமைகளாக, நிலமற்றவர்களாக, பண்ணை ஊழியர்களாக இருக்கலாகாது என்று கருதி அந்த 74 குடும்பங்களுக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஏக்கர் நிலம் என்று ஒரு எல்லை வகுத்து எவ்வளவு சிரமங்களை அவர் அனுபவித்து அந்த 74 குடும்பங்களுக்கும் அவர் விளக்கேற்றி வைத்தார். ஒவ்வொரு குடும்பம் யோசித்து பாருங்கள், அரைப்படி நெல் கூடுதலாக கூலி கேட்டான், கொடுக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஏக்கர் நிலத்தையே சொந்தமாக்கிய அப்படிப்பட்ட சாதனைகள் ஏராளம். நீங்கள் இங்கிருந்து இவருடைய உழைப்பையும் இவருடைய அர்ப்பணிப்பையும் பார்த்து ஜேபி வியக்கிறார். பீகாருக்கு நீங்கள் வாருங்கள், உங்கள் பணி எங்களுக்கு தேவை என்கிறார் ஜெயபிரகாஷ் நாராயண், இரண்டாவது காந்தி.
ஜேபி இவர்களை அழைக்கிறார், பீகாருக்கு போகிறார்கள். அங்கே நீங்கள், அது ஒரு பெரிய வரலாறு, அவற்றையெல்லாம் சொன்னால் நேரம் கடந்து போகும். ஆனால் 30,000 ஏக்கர் யோசியுங்கள். இவர்கள் வெறும் பண்ணையாளர்களுக்கு எதிராக போராடவில்லை, ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராடவில்லை, மடாதிபதிகளுக்கு எதிராகவும் போராடி இருக்கிறார். புத்த கயாவுக்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய சங்கர மடம், அந்த சங்கர மடத்துக்கு மட்டும் 30,000 ஏக்கர் நிலம் சொந்தம். 30,000 ஏக்கர் நிலம் சங்கர மடத்துக்கு சொந்தம். ஆனால் அந்த சங்கர மடத்தின் தலைவராக இருந்தவருக்கு இருதயமே இல்லை, இரக்கம் என்ற ஒன்றே இல்லை. அவ்வளவு கொடுமைகளையும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த செய்தி கிடைக்கிறது. இங்கிருந்து அம்மாவும் ஜெகநாதன் ஐயாவும் புறப்படுகிறார்கள். எங்கே? பீகாரில், புத்தகயாவில். அந்த 30,000 ஏக்கர் நிலத்தையும் அவர்களிடமிருந்து பெற்று நிலமற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவருடைய போராட்டத்தை, இவருடைய அர்ப்பணிப்பை அவர்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பல வகையில் அச்சுறுத்தி பார்க்கிறார்கள், கொலை மிரட்டல் விடுகிறார்கள். எதற்கும் அம்மா தயங்கவில்லை. பிறகு அந்த ஆட்கம் சங்கர மடத்திலிருந்து தூதுவர்கள் வந்து ஜேபியை பார்க்கிறார்கள். நாங்கள் வேண்டுமென்றால் 1000 ஏக்கர் நிலத்தை கொடுத்து விடுகிறோம், போராட்டத்தை முடித்து கொள்ள சொல்லுங்கள். உடனே ஜேபி சொல்கிறார், 3000 ஏக்கர் நிலம் கொடுப்பதாக இருந்தால் நான் அவர்களிடம் போராட்டத்தை முடித்துவிட சொல்கிறேன். அவர்கள் அதற்கு பிறகு இல்லை, 2000 ஏக்கர் கொடுக்கிறோம் என்று அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் உருவாக்கி கொண்டு அம்மாவையும் ஜெகநாதன் ஐயாவையும் அழைத்து 2000 ஏக்கர் தருவதாக சொல்லிவிட்டார்கள், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? வேறு யாராவது இருந்தால் 2000 ஏக்கரா? நாம் நடத்திய போராட்டத்தில் இவ்வளவு பெரிய பலனா? நிறைவடைந்திருப்பார்கள். அம்மாவும் ஐயாவும் சொல்கிறார்கள், அவர்கள் என்ன பிச்சையா போடுகிறார்கள்? இதில் என்ன பேரம் வேண்டி கிடக்கிறது? 30,000 ஏக்கர் நிலமும் நிலமற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று போராடியவர். அதனுடைய சரித்திரம் முழுவதையும் நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். எத்தனை கொலை முயற்சிகள் நடந்தது. அந்த நேரத்திலே தான் இந்த இந்தியா முழுவதுக்குமாக நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டது. 1975 ஜூன் மாதம் 25ஆம் நாள் எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்ட நிலையில் அப்பொழுதும் இவர் போராடுகிறார். ஜெகநாதன் ஐயா அவர்கள் போராடுகிறார். ஜேபி அவர்கள் ஒவ்வொரு கிராம அரசை உருவாக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ஜெகநாதன் ஐயாவிடம் 300 கிராம அரசுகள் உன் பொறுப்பு என்கிறார். கிராம அரசு என்றால் என்ன? சந்தை கூடுகிற பொழுது அதில் வரக்கூடிய வருவாயை அரசுக்கு செலுத்தக்கூடாது, அந்த கிராம மக்களுடைய நலனுக்காக கிராமமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் காந்தியம் கண்ட உண்மையான கிராம அரசு. இதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்கிறார். எப்பொழுது? நெருக்கடி நிலை காலத்தில்.
எந்த உரிமையும் இல்லாமல் நின்ற நேரத்தில் இந்த அரசை உருவாக்கச் சொல்கிறார் ஜேபி. 300 கிராம அரசுகளை உருவாக்குகிற முயற்சியில் ஜெகநாதன் ஈடுபடுகிறார். கடுமையாக தாக்கப்படுகிறார். தாக்கப்பட்டது மட்டுமல்ல, கைவிலங்கு பூட்டப்பட்டு தெருவில் விலங்கை போல இழுத்து கொண்டு செல்லப்படுகிறார். சிறையில் தள்ளப்படுகிறார். சொல்ல முடியாத இன்னல்களை அனுபவிக்கிறார். அம்மா இந்த 30,000 ஏக்கரை பெறுவது என்கிற போராட்டத்தில் முனைப்பாக இருக்கிறார்கள். பிறகு இவரும் கைது செய்யப்படுகிறார். இவரை கைது செய்து போலீஸ் வாகனத்தில் கொண்டு வருகிறான். ஒரு இடத்தில் போலீஸ் வாகனத்திலிருந்தே எகிரி குதித்து தப்பி வெளியே வந்திருக்கிறார்கள் அம்மா. இதையெல்லாம் யோசித்து பாருங்கள். இன்றைய பிள்ளைகளுக்கு அம்மா யார் என்று தெரியுமா? ஒரு சாதாரண 3 படத்தில் நடித்தால் போதும், ஒரு சினிமா நடிகரையோ நடிகையையோ மிக எளிதாக தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இது போன்று இது சமூக நோய். இந்த சமூக நோயிலிருந்து நாம் விடுபட வேண்டும். எனவே அம்மாவை தரிசிக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். இன்று நான் தரிசித்தேன். இது என் வாழ்வில் it is a red letter day. என்னை பொறுத்தவரை மிக முக்கியமான நாள், மறக்க முடியாத நாள். ஜீவானந்தம் அவர்கள் பற்றி சொல்வதென்றால் அது இன்னும் நான் கந்தன் கருணை காலட்சேபம் செய்தது போல வாரியார் செய்தார் அல்லவா, அது போல சொல்ல வேண்டும். சுருக்கமாக சொல், ஜீவானந்தம் என்கிற ஒரு மனிதனுக்கு கனவுகள் என்று பார்த்தான். நான் எப்பொழுதுமே அப்படித்தான் தொகுத்து பார்ப்பேன். பாரதியினுடைய அத்தனை கவிதைகளையும் ஒரு பக்கம், பாரதி 1904 சுதேசமித்திரன் அலுவலகத்தில் துணை ஆசிரியராய் போய் அமர்ந்து 1921 செப்டம்பர் 11ஆம் நாள் கண்மூடுகிற வரை இடைப்பட்ட 17 ஆண்டுகளில் அவன் எழுதிய உரைநடை, அதில் உள்ள அத்தனை கருத்துக்கள், பிரபஞ்சம் முழுவதையும் அதில் அவன் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அந்த கவிதைகள் ஒரு பக்கம், உரைநடை ஒரு பக்கம், அனைத்தையும் சேர்த்து படித்து பார்த்தால்தான் உங்களுக்கு பாரதி என்கிற மனிதனுடைய விஸ்வரூப தரிசனம் தெரியும். அந்த பாரதியிடம் நான் பார்த்து ஒட்டுமொத்தமாக பயின்று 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 அவனுடைய கனவுகள் 5 என்று நான் வரையறை செய்தேன். அதே போன்று டாக்டர் ஜீவாவோடு சில காலம் பழகியிருக்கிறேன், சில முறை சந்தித்திருக்கிறேன், ஓரளவு மற்றவர்கள் மூலமாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அது மிக முக்கியமாக நான் அப்பொழுது அறிந்து வியந்தது, டாஸ்மாக் இந்த குடி தமிழ்நாடு முழுவதும் சாராயம் வெள்ளமென பெருகி ஓடுகிற நிலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குடிக்கு இரையாகி தங்கள் உயிரை இழந்து, பெண் மக்கள் தாலி இழந்து அவலம் செறிந்த சூழல் இருக்கக்கூடிய நிலையில் அந்த குடிபோதையிலே இருந்து அவர்களை விடுவிப்பதற்காக டிடிகே நிறுவனம் தான் சென்னையில் முதன் முதலாக அந்த குடிபோதையிலிருந்து விடுவிப்பதற்கு ஒரு அமைப்பை உருவாக்கியது. அதற்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்கிய முதல் மனிதர் டாக்டர் ஜீவானந்தம் தான். டாக்டர் ஜீவானந்தம், யோசியுங்கள், எனக்கு இதை நான் அரசிடமே பல முறை விண்ணப்பமாக வைத்திருக்கிறேன், பல முறை விண்ணப்பம் வைத்திருக்கிறேன். இந்த மதுவுக்கு எதிராக நாங்கள் ஏராளமான போராட்டங்களை காந்திய மக்கள் இயக்கம் சார்பாக நடத்தி இருக்கிறோம். ஒரே இடத்தில் 5000 பெண் மக்களை ஒன்றாக திரட்டியும் இந்த அரசுக்கு நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். ஒன்றும் கவலை இல்லை. நான் வேறொன்றும் இல்லை, 50,000 கோடி ரூபாய் இந்த அரசுக்கு வரி வருவாய் டாஸ்மாக் மூலம் மட்டும் வருகிறது. 50,000 கோடி ரூபாய் உங்களுக்கு வரி வருவாய் வருகிறது என்றால், இது அல்லாமல் ஒரு 50,000 கோடி ரூபாய்க்கு வெவ்வேறு வழியில் அவன் குடிக்கிறான். கள்ள மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பார்களில் கணக்கில் வராமல் எல்லாவற்றையும் சேர்த்தால் ஒரு ஆண்டில் தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி மக்களில் ஒரு 50,000 கோடி அரசுக்கு நேரடி வருவாய், இன்னொரு 50,000 கோடி மறைமுகமாக மற்றவர்களுக்கு வருவாய். சேர்த்து பார்த்தால் யோசியுங்கள், 100,000 கோடி, 1 லட்சம் கோடி, 8 லட்சம் பேர், 8 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் 1 லட்சம் கோடிக்கு மக்கள் குடிக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், இந்த குடியிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக நீங்கள் பல இடங்களில் இந்த குடியிலிருந்து விடுவிக்கக்கூடிய மையங்களை உருவாக்குங்கள், டி அடிக்ஷன் சென்டர்ஸ், இதையாவது செய்யுங்கள் என்றால் அங்குமிங்குமாக பேருக்கு 2-3 அரசு சார்பாக இருக்கலாம். அதை முதலில் செய்த மனிதன் ஜீவா அவர்கள். நான் திரும்ப திரும்ப கையை காட்டுகிற போது ஜீவா தான் இருக்காருன்னு பார்க்கும்போது அங்கே வள்ளலார் இருக்கிறார். வள்ளலார் வேறு, ஜீவா வேறு இல்லை. அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்ததே வள்ளலார் தான். எனக்கு மிக அதிகமாக பிடித்தவர் வள்ளலார். மணிமேகலை காப்பியமே பசியை தீர்ப்பதற்காக பிறந்த காப்பியம் தானே. அறமெனப்படுவது யாதன கேட்பின் மறவாது இது கேள். மணிமேகலை சொல்கிற அறமெனப்படு எது அறம்? அறமெனப்படுவது யாதன கேட்பின் மறவாது இது கேள். உண்டியும் உடையும் உரையிலும் அல்லது கண்டது இல் என்கிறார். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்கிறாள். எனவே முழுக்க முழுக்க அமுத சுரபியை வைத்துக்கொண்டு பசித்தவன் வயிற்றில் உள்ளக்கூடிய அந்த பசி தீயை அணைப்பதற்காகவே புறப்பட்ட பெண்மணி மணிமேகலை. அவளுக்கென்று ஒரு காப்பியம். இன்று வரையில் அணையாத ஒரு அடுப்பு வள்ளலாரால் உருவாக்கப்பட்டு எத்தனை பல்லாயிரக்கணக்கான மக்களின் பசி தீயை தீர்த்து கொண்டிருக்கிறது. நாம் பல பேர் சுயநலத்தில் சுருங்கி போனவர்கள். நம் இதயம் மிக மிக சுருக்கமாக சுருங்கிவிட்டது. விரிந்த இதயம் பலருக்கு கிடையாது.
மனிதர்கள் துன்புற்றாலே அதை பார்த்து கண்ணீர் விட நாம் தயாராக இல்லை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசி அறாது அயர்ந்த வெற்றரை கண்டு உளம்பதைத்தேன், நீடிய பிணியால் நேருறக் கண்டு என் நெஞ்சம் பதைத்தேன், ஈடில் மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சம் இளைத்தவர் தம்மை கண்டு இளைத்தேன் என்று உருகி உருகி இந்த ஏழைகளுக்காக உணவற்றவர்களுக்காக வள்ளலார் வாழ்ந்தார் அல்லவா? அவர்தான் சொல்கிறார் ஒரு இடத்தில். அதுதான் ஜீவாவுக்கும் அந்த இலக்கணம் பொருந்தும், அம்மாவுக்கும் அந்த இலக்கணம் பொருந்தும், ஐயா ஜெகநாதனுக்கும் அந்த இலக்கணம் பொருந்தும். வள்ளலார் என்ன சொல்கிறார்? ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்த வேண்டும். இதை திரும்ப திரும்ப யோசிக்கணும். இது ஏதோ ஒரு திரைப்பட பாடல் இல்லை, இந்த காதில் கேட்ட அந்த காதில் விடுவதற்கு. ஒத்தார், நீங்களும் நானும் அறிவு, செல்வம், மற்ற பின்புலம் என்று எதை எடுத்தாலும் நாம் சமமானவர்கள். ஒத்தாரும் உயர்ந்தார், அறிவில் செல்வத்தில் பல்வேறு பாரம்பரிய பின்னணியில் அவன் உயர்ந்தவனாக இருக்கிறானா, அவனும் தாழ்ந்தார், அறிவில் செல்வத்தில் மற்ற பின்புலத்தில் அவனளவுக்கு உயர முடியாமல் தாழ்ந்து வீழ்ந்து கிடப்பவன். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி. வள்ளலார் ஒற்றுமை உளராகின்னு சொல்லக்கூடாதா? ஒற்றுமையினும் சிறந்தது ஒருமை. நீங்கள் இங்கே ஒரு கோயில் கட்டுவது என்று முடிவெடுக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கோவிலுக்கு உங்களிடம் நன்கொடை கேட்கிறார்கள். செட்டியார் 500 ரூபாய் கொடுக்கிறார். 500 ரூபாய் கொடுக்கிற செட்டியார் செட்டியாருடைய அடையாளத்தை இழப்பதில்லை. 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய இன்னொரு ஜாதியை சார்ந்தவர் அவர் அடையாளத்தை இழப்பதில்லை. தங்களுடைய சொந்த அடையாளத்தை இழக்காமல் ஒரு பொது நலனுக்காக ஒன்றாக கூடி செயற்படுகிற பொழுது உருவெடுப்பது தான் ஒற்றுமை. ஆனால் அங்கே அவரவருடைய அடையாளம் அழிந்துபடுவதில்லை. ஒருமை உளராகி என்றால் என்ன? வெவ்வேறு பெயர்களில் பாயக்கூடிய நதிகள் அனைத்தும் கடலில் கலந்த பிறகு எந்த நதிக்கு எந்த பெயர்? கடலில் கலந்து விட்டால் அனைத்தும் ஒன்றுதான். ஒருமை உணர்வு, யூனிட்டி என்று ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, யூனிஃபார்மிட்டி என்று ஒரு வார்த்தை இருக்கிறது இல்லையா? ஒற்றுமை, ஒருமை. ஒற்றுமையினும் மேலானது ஒருமை. எந்த பேதமும் இல்லாமல் அனைவரையும் ஒரு குடையின் கீழ் பார்க்கக்கூடிய அந்த ஒருமை, அந்த ஒருமை உளராகி உலகியல் நடத்த வேண்டும் என்று வள்ளலார் சொன்ன மாதிரி அனைவருக்கும் சமத்துவ சமதர்ம சர்வோதய சமுதாயம் அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் மூவருமே உழைத்திருக்கிறார்கள். அவர் உருவாக்கிய முதலில் இந்த ஞானபாரதி நூல் அச்சகம், அந்த அச்சகத்தில் புத்தகங்களை உருவாக்குவதற்கே நண்பர்களிடம் உதவி பெற்றிருக்கிறார்.
அந்த கூட்டுறவு முயற்சி எப்படி தொடங்குகிறது பார்க்க வேண்டும். இவர்கள் எப்படி இவர்களுடைய கூட்டுறவு முயற்சியில் நடந்தவை எல்லாவற்றையும் நான் ஓரளவு சொல்லியிருக்கிறேன். நிலமற்றவர்களுக்கு நிலத்தை வழங்குவதற்காகவே அவர்கள் லேண்ட் ஃபார் டில்லர்ஸ் என்றே லாஃப்டி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி எப்படி அவர்கள் அதை செய்தார்கள், அதில் எங்கிருந்து சர்வோதய இயக்கத்திலிருந்து அவர்கள் மாறுபட்டார்கள், அதனால் எதனால் சர்வோதய இயக்கத்திலிருந்து இவர்கள் விடுபட்டு விலகி வெளியே வந்தார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். அது ஒரு அந்த நேரத்தில் நான் ஒன்றை யோசிக்கிறேன். நீங்கள் நிலத்தை இலவசமாகத்தான் பெற வேண்டும் என்பது வினோபாவினுடைய பூமிதான இயக்கத்தினுடைய அடிப்படை குறிக்கோள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மலிவு விலையில் நிலத்தை வாங்கி அல்லது வங்கிகளில் கடனை பெற்று நிலத்தை வாங்கி அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். இது இந்த சர்வோதய இயக்கத்தினுடைய அடிப்படை குறிக்கோளுக்கு மாறானது. நீங்கள் இனி சர்வோதய இயக்கத்தில் இருப்பது சரியல்ல என்று சொல்லுகிற பொழுது, நிலமற்ற விவசாயிகளுக்கு நிலம் கிடைப்பது முக்கியமா? இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிலம் கிடைப்பது முக்கியமா? சர்வோதய இயக்கத்தில் உள்ளவனாக இருப்பது முக்கியமா என்ற ஒரு கேள்வி வருகிற பொழுது, உன் சர்வோதயத்தை உன்னோடு வைத்துக்கொள், நிலமற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் நிலத்தை பெற்று தந்து நில உடைமையாளனாக ஆக்குவதுதான் எங்களுக்கான சர்வோதயம் என்று வந்தவர்கள் அம்மா. நீங்கள் இதே இந்த நேரத்தில் நான் யோசித்து பார்க்கிறேன். நீங்கள் முதன் முதலில் தேசிய கல்விக்காகவே பள்ளிகளை உருவாக்க வேண்டும் என்பது காந்திய கனவு. அதனுடைய கனவினுடைய விளைச்சல் தான் இந்த காந்தி கிராம பல்கலைக்கழகம் எல்லாம். இந்த தேசிய கல்வியை உருவாக்குவதற்காக அவர் முதலில் குஜராத்திலே தான் அந்த வித்யாபீடம் உருவாக்கப்படுகிறது. எல்லா ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அந்த கல்வி சென்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் காந்தி அதை உருவாக்குகிறார். அந்த குஜராத்தில் இருந்த அத்தனை மிகப்பெரிய பணக்காரர்களும் காந்தியை சந்திக்கிற பொழுது லட்சம் லட்சமாக நாங்கள் கொட்டி கொடுக்கிறோம், தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும், இது மிகப்பெரிய பணி, லட்சம் லட்சமாக கொடுக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு சங்கடம், அந்த சங்கடத்திலிருந்து எங்களை விடுவித்தால் எத்தனை லட்சம் வேண்டுமானால் நாங்கள் கொடுப்போம். என்ன சங்கடம் என்று காந்தி கேட்டார். இந்த பள்ளிகளில் ஹரிஜனங்களுக்கு இடம் தரக்கூடாது, ஹரிஜனங்களுக்கு இடம் கொடுப்பது எங்களுக்கு ஓப்பாக இல்லை என்று சொன்னார். இப்பொழுது காந்தி சொல்கிறார், இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுப்பது என்ற முடிவுக்கு வெள்ளைக்காரன் வந்து ஹரிஜனங்களுக்கு விடுதலை கிடையாது, மற்றபடி இந்தியாவுக்கு சுதந்திரம் உண்டு என்று சொன்னால் உன் சுதந்திரத்தை உன்னோடு வைத்துக்கொள் என்று எப்படி நான் அவனிடம் சொல்வேனோ அதைத்தான் உங்களிடமும் நான் சொல்கிறேன் என்று சொல்லி நின்ற அந்த காந்தி, அந்த காந்திய தாக்கத்தில் விளைந்த அம்மா ஐயா இவருடைய சிந்தனை எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு பெருமை முழுவதும் புலப்படும். எனவே இந்த ஞானபாரதி அச்சகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவான டாக்டர் கூட்டுறவு முயற்சியில் தான். அதுக்கு பிறகு சித்தார்த்தா பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்தை பாருங்கள். ஒன்று எந்த வகையெல்லாம் பார்த்து நான் 5 விஷயங்களை சொன்னேன். 5 இலக்குகள் தான் டாக்டர் ஜீவாவுக்குன்னு. ஒன்று, காடுகளை பராமரிப்பது.
ஒரு தேசம் வளம் நிறைந்த தேசமாக இருக்க வேண்டுமென்றால் அதனுடைய நிலப்பரப்பில் 1/3 காடு இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிறதா என்ன? காடுகள் அழிக்கப்படுகின்றன. கார்ப்பரேட் செக்டார் நலன்களுக்காக காடுகள் அழிக்கப்படுகின்றன. தொல்குடி மக்களுடைய வாழ்வு சிதைக்கப்படுகிறது. எனவே ஜீவா அங்கே பார்க்கிறார். முதலில் இந்த தேசத்தை சிந்திக்கக்கூடியவராக காடுகளை பராமரிப்பது அவருடைய லட்சியங்களில் முதல் லட்சியம். ரெண்டாவது, இந்த காடுகளில் வாழக்கூடிய தொல்குடி மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பது அவருடைய இரண்டாவது லட்சியம். மூன்றாவது, சுற்றுப்புறச் சூழல் மாசுபடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய முக்கியமான மூன்றாவது லட்சியம். இந்த மூன்று லட்சியங்களோடு அவர் புறப்படுகிற போதுதான் நான்காவதாக பசுமை வேளாண்மை என்கிற ஒரு லட்சியத்தில் அவர் இணைகிறார். அப்படி பசுமை வேளாண்மையை நான்காவது லட்சியமாக ஏற்றுக்கொள்கிறார். எல்லாவற்றுக்கும் அடிப்படையானது தேசிய இயக்கம், தேச நலன் சார்ந்து இயங்குவது. இந்த 5 இலக்குகளை வைத்துத்தான் நீங்கள் டாக்டர் ஜீவாவை பார்க்க முடியும். மகளிரை போராட்ட களத்திற்கு கொண்டு வந்த முதல் மனிதர் மகாத்மா. சமூகத்தில் வீட்டிற்குள்ளேயே அடைபட்டு கிடந்த பெண் மக்களை விடுதலை போராட்டத்தில் வீதியிலே கொண்டு வந்து நிறுத்தி சிறைக்குள்ளே செல்லக்கூடிய அளவுக்கு மாற்றிய புரட்சியாளர் நம்முடைய மகாத்மா காந்தி. மாணவர்களை புரட்சியில் உள்ளே கொண்டு வந்தார். அதுபோன்று ஜீவா, நீங்கள் பவானி ஆறு அசுத்தப்படுகிற பொழுது பவானி ஆற்றை சுத்தப்படுத்துவதற்காக அவர் எடுத்த முயற்சிகள், மாணவர்களை வைத்துக் கொண்டு அவர் நடத்திய சைக்கிள் பேரணிகள், திருப்பூரில் சாராயப்பட்டறைகளுடைய கழிவுகள் மூலமாக கலங்கப்பட்டு போன நொய்யல் ஆற்றையை பாதுகாப்பதற்காக அவர் எடுத்த முயற்சிகள், மேற்கு தொடர்ச்சி மலையிலே இருக்கக்கூடிய அந்த அமைதி பள்ளத்தாக்கு அது மாசுபடாமல் அந்த சுற்றுச்சூழல் கெட்டுப்போகாமல் காக்க வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முனைப்புகள், இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கிற பொழுது புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு இலவச சிகிச்சை என்பது காண முடியாதது. மலினமான நிலையில் நீங்கள் மருத்துவ சிகிச்சை பெறவும் முடியாது. எனவே ஒரு புற்றுநோய் சிகிச்சை மையத்தை அவர் உருவாக்குகிறார். நீங்கள் ஈரோட்டில் மட்டும் உருவாக்கவில்லை, அவர் பிறகு திருச்சியில் உருவாக்குகிறார், தஞ்சையில் உருவாக்குகிறார், பாண்டிச்சேரியில் உருவாக்குகிறார். 3 கல்வி நிலையங்களை அவர் உருவாக்குகிறார், 7 மருத்துவமனைகளை அவர் உருவாக்குகிறார். யோசியுங்கள், அவருடைய பார்வை எல்லாருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், அவருடைய பார்வை எல்லாரும் நோயற்று வாழ வேண்டும், அவருடைய பார்வை சுற்றுப்புறச் சூழல் பசுமை மாறாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அடுத்தடுத்து காந்திய கனவுகளை அவர் நினைத்தபடி எல்லாவற்றையும் வளர்த்திருக்கிறார். நான் நிறைவாக சொல்லி முடிக்கிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு பெண் ஒரு கனவு கண்டாள்.
அந்த பெண்ணினுடைய கனவு ஐங்குறு நூறு என்கிற அற்புதமான இலக்கியத்தில் இருக்கிறது. அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த பெண் சொல்கிறாள், நான் வாழக்கூடிய மண் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? சொல்கிறாள், பசி இல்லாகுக, பிணி சேன் நீங்குக, வேந்து பகை தணிக, அறம் நனி சிறக்க அல்லது கெடுக. இது ஒரு பெண்ணின் குரல். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் பேசிய குரல். இந்த மண்ணில் முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது எது? பசி. பசி இருக்கிற வரை வன்முறை இருக்கும். பசித்தி அணைக்கப்படாவிட்டால் அமைதி வராது, வளம் வராது, செழிப்பு வராது. வன்முறை காடாகத்தான் சமூகம் மாறும். அதனால் முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது என்ன? பசி. பசி இல்லாகுக. அடுத்து பிணி சேன் நீங்குக. நோய் வெகு தூரம் சென்று தொலையட்டும். இந்த மண்ணில் அந்த நோய் எந்த இடத்திலும் இருக்கக்கூடாது. வேந்து பகை தணிக. அப்பொழுது மன்னர் ஆட்சி. அதனால் மன்னர்கள் இதயத்தில் மண்டி கிடக்கின்ற அந்த பகைமை ஒழியற்றும், பகை தனியற்றும், அறம் நனி சிறக்கட்டும். எல்லா இடங்களிலும் அறம் சிறக்கட்டும். அறம் நனி சிறக்க அல்லது கெடுக என்கிறாள். அறத்திற்கு மாறாக மரம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது கூட வன்மையாக இருக்குமோ என்று நினைந்து தவிர்த்து விடுகிறாள். அறம் நனி சிறக்க அல்லது கெடுக என்கிற அதுதான். இதுதான் 2000 ஆண்டு காலத்திற்கு முன்பு ஒரு பெண் கண்ட கனவு. இதுதான் காந்திய கனவு. இந்த கனவோடு நான் முடிக்கிறேன். இன்று வரை இந்த கனவு நனவாகி இருக்கிறதா? கேள்விக்கு பதில் தேடுவதற்காகத்தான் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள். இந்த சின்னஞ்சிறு கூட்டத்தில் இவ்வளவு நேரம் நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது ஒரு தவம் என்பதனால் தான் நான் பேசுகிறேன். இதை நான் சொல்கிறேன். காந்தியம் என்பதை நீங்கள், நான் பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயாவும் நானும் பேசி கொண்டிருந்தோம். அவருடைய கல்லூரியில் பேசுவதற்காக, காந்தியம் பற்றி பேசுவதற்காக என்னை அழைத்தார். நான் போயிருந்தேன். அப்பொழுது அதற்கு முன்பு இந்த விருந்தினர் மாளிகையில் 2 பேரும் பேசி கொண்டிருந்தோம். அப்பொழுது காந்தியம் பற்றி பேசிய நிலையில் நான் சொன்னேன், ஐயா காந்தியத்தை இதுதான் காந்தியம், அது ஒரு வரட்டு தத்துவம் என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கிறவர்களுக்கு இடையே காந்தியை படித்துத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நினைத்தால் ஒவ்வொருவனும் காந்தி ஆகலாம். காந்தியாவதற்கு கதராடை உடுத்த வேண்டியதில்லை, காந்தியாவதற்கு நிலக்கடலை உண்ண வேண்டியதில்லை, காந்தியாவதற்கு கைத்தடி வைத்துக்கொண்டு நடக்க வேண்டியதில்லை. நினைத்தால் ஒவ்வொருவனும் காந்தி ஆகலாம். என்ன செய்ய வேண்டும்? ஒரு நாணயத்திற்கு 2 பக்கம் இருப்பது போலத்தான் காந்திய நாணயத்திற்கு 2 பக்கங்கள். ஒரு பக்கம் உண்மையாயிருத்தல், இன்னொரு பக்கம் அன்பாயிருத்தல். அதுதான் சத்தியம், அகிம்சை.
நாம் அத்தனை பேரும் இந்த சமூகத்தில் உண்மையாக வாழ்வது, உண்மையை மட்டும் பேசுவது, உண்மையாக நடப்பது என்று சத்தியம் செய்ய வேண்டும். அன்பாக வாழ வேண்டும். காந்தி சொல்கிறார், நான் ஆசிரமம் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஆசிரமத்தினுடைய முதல் இலக்கணமே எளிய வாழ்க்கை முறை அங்கே உருவாக்கப்பட வேண்டும். எளிய வாழ்க்கை முறை இருக்க வேண்டும். நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏசி அறையில் உட்கார்ந்து கொண்டு காந்தியம் பேச முடியாது. இங்கே தான் காந்தியம் பேசினா பொருத்தமாக இருக்கும். ஆசிரமம் என்பது முதலில் அதற்கான இலக்கணம் எளிய வாழ்க்கை முறை. ரெண்டாவது இலக்கணம் ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கை முறை. மூன்றாவது இலக்கணம் தன்னிறைவு கொண்ட வாழ்க்கை முறை, செல்ஃப் கண்டென்ட்மெண்ட், திருப்தி இருக்க வேண்டும். எனவே நிறைவோடு வாழ வேண்டும். நான்காவது இலக்கணம் தன்னை சுற்றிய சுற்றுப்புறச் சூழல் அனைத்தும் தூய்மையோடு இருக்கக்கூடிய பிரக்ஞையோடு வாழ வேண்டும். ஐந்தாவது இலக்கணம் ஆன்மீக பாதையில் மனம் செல்ல வேண்டும். இதிலே 5 தான். இவ்வளவும் செய்து நீங்கள் போனால் அதுதான் ஆசிரமம். இது போன்ற ஒரு ஆசிரமம் இது. இந்த ஆசிரமத்தில் காந்தியை நினைத்து, காந்தியை பேசுகிற நிலையில் ஜீவாவை நினைத்து, அம்மாவும் ஐயாவும் செய்த அரும்பெரும் சாதனைகளை எல்லாம் நினைத்து கொஞ்ச நேரம் உங்களிடம் உறவாடுவதற்கும் உரையாடுவதற்கும் வாய்ப்பு கிடைத்ததற்காக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.